நம்ம ஒரு சூப்பரான வேலையை பற்றின தகவல் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு நிரப்ப சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கிராம உதவியாளருக்கான வேக்கன்சி நிரப்ப போகிறாங்க. வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான வேலையை வந்து நிரப்ப போகிறதா வந்து இன்றைக்கி வந்து பார்த்தா பத்திரிகை செய்தியில் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்தா வெளியிட்டிருக்காங்க. பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வெளியிட்டிருக்காங்க. மூணு ஆண்டுகளுக்கு மேல் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கிராம உதவியாளர் பணியிடங்கள் இருக்குது பாருங்க. அதை நிரப்புமாறு மாவட்ட ஆட்சிகளுக்கு வருவாய்த்துறை வந்து பார்த்தா உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கே வந்து பதினாயிரத்தி நூறுரூவா சேலரியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கடந்த வருஷம் லாஸ்ட் ஏரியா வந்து விஓ அசிஸ்டனுக்கான வேலையை வந்து பார்த்தா எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு வேகன்சி வந்து தமிழகம் ஃபுல்லாகவே போன வருஷம் எடுத்து முடிச்சாங்க. இப்போ திரும்ப வந்து இந்த வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சி நிரப்ப போகிறாங்க. இது குறித்து அரசாணை வந்து பார்த்தா வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக அஃபிஷியல் அரசாணைக்கான பிடிஎஃப் கிடைச்சதுக்கப்புறம் அது என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க அதை பற்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு அந்த அரசாணை கிடைச்சிச்சுன்னா மறக்காமல் வந்து கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் அனுப்புங்க. மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ விரைவில் வந்து கிராம உதவியாளருக்கான வேலையை இப்போ நிரப்ப போகிறாங்க. இது குறித்து நம்ம சேனல் ஆடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். விஓ அசிஸ்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபிஃப்த் வந்து பாஸ் பண்ணால் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சே வந்து போதுமானது. ஒவ்வொரு கிராம வாரியாக கண்டிப்பாக வேலையை வந்து அறிவிப்பாங்க. அதுக்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ரிலீஸ் பண்ணுவாங்க. அதிலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். notification வந்ததுக்கப்புறம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் விடுவாங்க. அதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக தெரிஞ்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த செலக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.